திருவாரூரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான ரூபாய் அறுபத்தி ஏழு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்து பன்னெண்டாயிரம் மதிப்பிலான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலம் மீட்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து தனிநபர்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோவில் நிலங்கள் தீவிரமாக மீட்கும் நடவடிக்கையில் இந்து சமய அறநிலைத்துறை ஈடுபட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் நகர் பகுதிக்குட்பட்ட மாவட்ட மைய நூலகம் அருகில் உள்ள கோவிலுக்கு சொந்தமான நிலம் தனியாரிடமிருந்து மீட்கும் பணியில் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. விஜயபுரம் அருள்மிகு ரேணுகாதேவி அம்மன் திருக்கோவிலுடன் இணைந்த ஐநூற்று பிள்ளையார் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடமும் கபிலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடமும் கூடுதல் அடியையும் தற்போது மதிப்பு ரூபாய் அறுபத்தி ஏழு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலம் மீட்கப்பட்டது. தொடர்ந்து மீட்கப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறிவு பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்பு நிகழ்ச்சியில் திருவாரூர் வட்டாட்சியர் பிரபாலட்சுமி, திருக்கோவில் செயல் அலுவலர் சண்முகராஜ் மற்றும் திருக்கோவில் பணியாளர் ஆகியோர் பங்கேற்றனர்.